சரி விடு. நீ நீ கை நீ ஆட்டம் தம்னு கை தம்னு.
என்ன செய்ய போற? என்னடா பண்ண போற நீ? என்ன பண்ண போற?
ஆஹா, நல்ல வேலை கை எங்க வைக்கிறான் பாத்தியா? ஐயோ, எனக்கு கண்ணு தெரியாது இருக்கக்கூடாதா?
ஏப்பா
போதுல விட்டாத. ஏய், இப்ப அது ஒத்துக்கா.
யார் அவன்? அங்க போய் உக்காடுற. ஒரு என் ஜக்கால்த்தி என்ன சக்கால்த்தின்னு கேட்டா நல்லா நல்லா கேப்பன்னு கேக்குறா. ஆவோ
நல்ல வேலை
அங்க போற ஒரு என் ஜக்கால்த்தி அப்படி சொல்றா. யார் அவன்? எனக்கு தேவடியானவன்? எங்க எனக்கு டாபர் வேலை பார்த்து தேவடியானவன்? தென்னந்தோட போட முறிஞ்சுக்க என் ஜக்கால்த்தி பெத்துதுங்களா? அங்க திண்ணமலை உட்காந்துக்கிற என் ஜக்கால்த்தி என்ன கேக்குறா? என்ன கேக்குறா?
நீங்க அடிச்சு இந்தாம திட்டினாங்க.
அடிக்கிறேன்னா ஒரு பெரியவங்க சின்னவங்க ஒரு சித்தி வளர்த்தாங்களே இவ்வளவு நாளா, அவங்க சொல்றதை கேட்கணும்.
அம்மா நீங்க பெத்த பொண்ணு அப்படி கொடுப்பீங்களாம்மா குடிகாரனுக்கு?
லோடு மாடு மாதிரி தெரியக்கூடாது. எதிர்த்துலாம் பேசாத, பல்லு வெளியே வருது.
அம்மா வலிக்குதுமா, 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 அம்மா வலிக்குதுமா, அம்மா
யார் அவன்? டாடே யார் அவன்? என்ன தேவை எங்க பாத்து நீ எங்க டோக்கன் போட்டு விட்டேன்?
நாய் போயிருமா?
அப்புறம்
அடி பாவி, என்னுடைய மகன் என்ன தவறு செய்தான்? எதற்காக அவனை அடிக்கிறாய்?
கை நீட்டு.
அப்பா
அந்த கை தானே அங்க அடிபட்டுச்சு. அப்படி இல்லைங்க, கொஞ்சம் கொடுக்கணும் மாமா எனக்கு.
அம்மா வேணாம்மா, வலிக்குதுமா,
ஏய் பாவி, உனக்கு ஈவு இரக்கமே இல்லையா?
வந்துட்டார் சிப்பி சுல்தான்.
சித்திரவதை பண்றீங்க. என்னுடைய மகன் என்ன தவறு செய்தான்?
ஏய் என்னடா அந்த
வந்துட்டார் சிப்பி சுல்தான்.
என்ன பொண்ணு ஆச்சு? என்ன
வலிக்குதுமா.
என்ன வலிக்குதுப்பா?
நீங்க அடிச்சது, நீங்க அடிச்சது வலிக்குது.
பாவி குடுத்துக்கிறாங்க, வலிக்கதான் செய்யும். காலைல வாங்கல
அடி பாவி, நீயே ஒரு பெண் தானே, உனக்கு ஈவு இரக்கம் என்பதே இல்லையா?
தெரியாதா உனக்கு?
அடிச்சு இப்படி சித்திரவதை பண்றாங்க.
கல்யாணம் பண்ண வந்த தெரியலையா பொம்பளை?
தெரியும்.
அதானே ரூம்பு பக்கம் போனாதானே தெரியும்.
பாவி,
பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு
வர
என்னுடைய மகனை அவன் என்ன தவறு செய்தான்?
உன் பொண்ணு அடிக்கிறதுக்கு காரணம் இருக்குது.
காரணம் என்ன காரணம்?
விக்ரம்னா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன, கல்யாணம் பண்ணிக்க முடியாது. எங்க அப்பா சொல்றதா நான் கேட்பேன்னா என்ன இருக்காது?
முடிவா நானே தான் சொல்லுவேன்.
ஏமா எந்த விக்ரமா?
அந்த குடிகார பையனுக்கு என்னுடைய மகன்
என் தம்பி
இந்த பிக் பாஸ் வர அவரா? இல்ல, விக்ரமன் சொன்ன அவர் ஏன்னு கேட்டேன்.
அந்த விக்ரமன் எப்படி சொல்றது, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? அப்ப நீ கல்யாணம் பண்ணி போறியா?
எது நியாயமா பேசுறாரு, அதான் எனக்கு பிடிக்கும்.
அதுதான் கேட்டேன் நானு. சரி சரி, அப்போ உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்.
போடா போடா போடா. என்னங்க சொன்னீங்க?
என்னுடைய மகனை எதுக்கு அடிக்கிற? முடிவா சொன்ன இல்ல, உன்னுடைய தம்பி குடிகாரனுக்கு என்னுடைய மகனை கொடுக்க முடியாது.
குடிக்கார நீ குடிப்பா, நாளைக்கு திருந்தமா நல்லா இருப்பா, கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்ல வாழ்க்கை சந்தோஷமா வாங்க. கொஞ்சம் அமைதியா இருக்குப்பா. ஏய், இந்த நகைச்சுவைலாம் போட்டா அசிங்கமா வரும் என் வாயில.
என்ன வாந்தியா?
நாளைக்கு திருந்துமா, புரியுதா?
அது உன்னுடைய குடும்பத்துல கிடையாது.
ஓ my God.
ஆமா, உன்னுடைய தாய் ஒரு சாக்கடா கடை வியாபாரி, உன்னுடைய தந்தை ஒரு சாராய வியாபாரி.
காட் காட். அப்புறம் வெட்டி விடுவேன் நான். வந்ததுல சரக்கு சரக்கு பத்தியா பேசிக்கிறீங்க. அவனோட ஒரு நைட்டுல காஞ்சி கிடக்குற சும்மா அதை ஞாபகப்படுத்துறீங்க.
குடிகார பையல, அவனோட சேர்ந்து நீயும் குடிகார.
இது ஒன்னும் குச்சி போய் பேச மாட்டேன்.
என்னங்க
என்ன
என் வாயில அசிங்கமா வரப்போது, வரதுக்கு முன்னாடி நீயே கல்யாணம் பண்ணி வச்சிரு.
எட்டு எட்டு இல்லை, எட்டு எட்டு
முடியாது, என்ன அடிச்சு சித்ராத பண்ணால முடியாது.
ஏய், இந்த ஆள் இவ்வளவு பேசுறாரு.
எட்டு இல்லையா? கால் நல்லா ஆட்டுமா ஆட்டு.
இல்லடா,
ஆட்டு.
ஒரு நிலத்தை வாங்குறோம்,
நிலமா?
ஒரு நிலத்தை வாங்குறோம்.
ஒரு நிலம்.
ஆமா வாங்குறோமா?
ஆ சரி. ஆ அம்மா, நிலம் நடுப்புற இருக்கிறதா ஓரத்தில் இருக்கிறதா?
வாங்குற உடனே என்ன செய்?
இல்லைம்மா, ரோடு ஓரத்தில் இருக்கிறதா நடுப்புற இருக்கிறதான்னு கேட்டேன். ஏன்னா அந்த ஓரத்தில் இருக்கிறது வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்க, இப்போ நாடகம் பார்த்துங்கிறாங்க, திடீர்னு போனாங்கன்னு வச்சுக்க, அங்கே டப்ப டப்புன்னு உட்காந்து வந்துருவாங்க. அப்புறம் கேணிக்காரன் போசல் ஐயோ நடா பண்ணி ஏறு ஓட்டுன்னு கஷ்டம் போடுவான்.
ஐயோ, ஏய் நான் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஓகே,
எக்ஸாம்பிள்லாம் வேணாம், அதனால ஓரத்தில் இருக்குதா நடுப்பு இருக்குதா சொல்லு.
ஒரு இடத்துல இருக்குது.
ஒரே இடத்துல எந்த
ஆமா, ஒரு நிலத்தை வாங்குறோம். ஐயோ, நீங்க எல்லாம் பெரியவங்களா இருப்பீங்க, என்ன தப்பா நினைக்கிறது இருந்தாலும் பரவாயில்ல.
நல்ல வாங்குறது தப்பா?
இருடா, போடக்கா இருடா. ஒரு நிலத்தை வாங்கின உடனே அந்த நிலத்தை என்ன பண்ணுவாங்க தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க.
என்னடி செல்லம்?
நிலத்தை வாங்கணும்னா அதை பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க?
இல்ல, அது ஒரு என்ன
அவனுக்கு சொந்தமாகி போச்சு, அப்புறம் என்ன பண்ணுவாங்க? நீ கேளம்மா.
ஏர் ஓட்டுவாங்க,
டேய், ஏர் ஓட்டுறதுக்கு முன்ன முதல்ல சேடை ஓட்டணும்டா.
பயிர் போடலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்.
கிடையாது, முதல்ல தண்ணி விடணும்டா.
ஒரு நிலத்தை வாங்கினா அந்த நிலத்தை ஏர் ஓட்டி பயிர் செய்யணும், அறுவடை செய்யணும், ஏதோ ஒண்ணு உபயோகப்படுத்துறதுக்காக அந்த நிலத்தை வாங்குவாங்க.
ஒரு நாளும்
ஆமா, ஊருக்கு ஊர் ஒரு ஆம்பளை ஆள் வளர்த்துக்கிறாங்க. அதான் அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வீட்லயே தலைகாணியே கதியான்னு படுத்துங்க நானு. என்னை எப்பதான் பயிர் வைப்பு, எப்பதான் அறுவடை செய்யறது
சரி விடு, அப்படி பயிர் வைக்க முடியா? இரு, பயிர் வைக்க முடியா?
இல்லையா?
விடு, குத்துக்கு விடு. நான் சும்மா தாங்க. நலங்குதுன்னா அவனால முடியலன்னா முடியாதுன்னா வேற ஒருத்தர்.
குத்து பயிர் வச்சு போய்ப்பான். அது போல தான் சொல்றேன்.
இல்ல அது வாஸ்தவம்
நான் பயிர் வைக்கிறேன்பா, வைக்கிறதுல பாதி உனக்கு குத்துறேன்பா.
டேய், நீ பேசுவ.
இல்ல, அது ஒரு வாஸ்தவமான பேச்சு தான்.
அது
அந்த மாதிரி இருக்கணும்.
ரெண்டு குழந்தை வந்தா உனக்கு ஒரு குழந்தை.
இப்படியே விதியை நடிச்சு பெருமை நடிச்சுக்கணும் கதையா நான் அடிச்சுக்கண்டா இப்படியே ஆம்பளை ஆம்பளைன்னு வெளியே போய் போய் வந்து கிடக்குறேன்.
ம் சரி விடு, போட்டுக்க, நீ போட்டுக்கலாம்.
ஏய் நீலாதேவி,
இந்த ABCD எல்லாம் சொல்லாத.
ஏமா அது தெரியுமா ஏபிசி எல்லாம்?
என்னதான் உன் முடிவு?
திருமணம் செய்தது எதற்காக தெரியுமா?
எதற்காக?
என்னுடைய மகளை நல்ல முறையில வளர்க்க வேண்டும் என்பதற்காக தான்.
எனக்கா பிறந்தா?
உன்னோடு சந்தோஷமாக இருப்பதற்கல்ல.
டேய், எனக்கா பிறந்தா?
உனக்கு பொறுக்கலன்னா அவன் நம்முடைய மகன் தானே, எனக்கு பிறந்தவ தானே.
அப்புறம் எப்படி நான் வளர்க்கறது? நம்முடைய மகள்னா கீசி எடுத்தாங்களா?
ஏய், எனக்கு பிறந்தவ தானே, என்னுடைய முதல் மனைவிக்கு பிறந்தவ தானே.
அட என்னடா கிருக்கா
ஐயோ
நான் பொல்லாத காசு இல்லாத வேசி உன் ஜம்போ சொல்லாதடா. யாருன்னு வந்து தோசை காட்டுறேன். இல்லாத பக்கத்துக்காரா சாமி சொல்லாதடா.
பாதகம் செய்யும் பணத்தாலே யாவையும் மறைத்திட பண்பாடு பாதகம் செய்யும்
பணத்தாலே யாவும் மறைத்திட
குணத்தோடு வாழும் குடும்பத்தை அழிக்கும், குடும்பத்தை அழிக்கும் பதமை வளர்க்கும் வாழ்ந்தாலும் ஏகும், வாழ்ந்தாலும் ஏகும். வையகம் இதுதானடா.
சிரிக்கும் வாழ்ந்தாரை கண்டார்,
வாழ்ந்தாரை கண்டார் வாழ்விட்டு சிரிக்கும், வாழ்ந்தாரை கண்டால் மனதுக்குள் வெறுக்கும், வாழ்விட்டு சிரிக்கும், வாழ்ந்தாரை கண்டால் மனதுக்குள் வெறுக்கும்.
இந்த பொண்ணு வந்து என்ன அடியா தக்காளத்தி
இல்லாதை கேட்டால் ஏளனம் செய்யும்,
அடியா தக்காளிக்கார
ஏளனம் செய்யும் இருப்பவன் கேட்டால் நடிப்பென மறுக்கும் வாழ்ந்தாலும் ஏதும் வாழ்ந்தாலும் ஏதும் வையகம் இதுதானடா, வையகம் இதுதானடா, வாழ்ந்தாலும் ஏதும் வாழ்ந்தாலும் ஏதும் வையகம் இதுதானடா.
போங்க அப்பா, நீ வேணா போங்க. ஓ நான் வரல பா, நான் வரல.
ஏய் ஏய் ஏய், எங்க போற? ஏன் வரல?
வா, நான் ஆடினதுக்கு நான் சேர் எடுத்து எங்கன்னா வித்துக்கிறேன்.
ஏய் ஏய் ஏய், இப்படி வா, இப்படி வா.
அவன் நான் இங்கே இடிச்சுக்கிறேன், நான் என்ன பண்றேன்?
நீ அந்த மாதிரி பண்ணாத இவனை.
நான் என்ன பண்ண? நான் பண்ணல அதுக்கா ஐயோ
சொல்லு.
ஆரம்பத்தில் நான் உன் பக்கத்துல வேலை செய்கிறேன். அவரே கை விட்டு துடு ஊத்துவேன்.
ஏய், என் மருமகன்டா, அந்த மாதிரிலாம் சொல்லாதடா.
கை விட்டு
வாடா.
அப்புறம் எவ்வளோ கஷ்டப்படுவேன்.
நீ விடுறேன்றியா? ஆ சொல்லு. ஊர் உலகத்துல எப்படி எப்படி ஆம்பளை முன்னாடி சந்தோஷமா இருக்கிறாங்க, போறாங்க வராங்க, ஒரு பொண்ணு வளர்க்குறாங்க, பொண்ணு பிறக்கணும் எங்கன்னா தத்து எடுத்து வளர்க்குறாங்க, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணாம பேரன் பத்தி பார்த்தோமா எப்படின்னா நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க.
ஆமா ரொம்ப ஆமா.
நான் கட்டிக்கினாலும் கட்டிக்கணும், ஒரு நாளா ரெண்டு நாள் அந்த மாதிரி ஒரு நாள் நான் கிடக்குறேன்.
நீ நல்லவளாக இருந்தா உன்னிடத்துல நான் சந்தோஷமா இருப்பேன்.
பாரு, நான் இவரை சீன்றாடி
அப்ப எங்க அம்மா தேவடலா?
அவனைத்தான் அடிக்கிறேன். உனக்கு நாங்க ஜிம்முன்னு ஆயிடுச்சு. இப்படி வாங்க, ஏங்க இப்படி வான்னா வந்துடணும். இப்படி வாடியே, உனதான் அடிக்கிறேன். உனக்கு என்ன, உனக்கு என்ன அடி, உனக்கு என்ன ஜிம்மு, உனக்கு என்ன
குழந்தை போட்டு இப்படி அடிக்கிறீங்க.
குழந்தை குழந்தை.
பொண்டாட்டி அடிக்க வந்து கிடையாது, என்ன அடிக்க அடிக்கிறீங்க? அடியா அவங்கள அந்த அடியா அடிச்சு பாரு, அடிச்சு என்ன அடி
நீலாம் ஒரு அம்மா வாடி போடி.
தேடி அடிக்காதீங்க, கேளு.
அம்மா வாடியா, அம்மா அம்மா வாடியா, அம்மா வாடியா.
ஐயோ
என்ன அம்மா வாடியா?
அம்மா
ஏய் நவரா, அம்மா வாடியா, அம்மா அம்மா வாடியா. எங்கடி அம்மா வாடிய? ஏன் என்ன அடிச்சு காலத்துல அடிச்சு அப்படியா? உனக்கு எப்படி நான் வளர்த்து நானு வளர்க்கலடி. எவ்வளவு தாலி இருக்கும் உன்னை வளர்க்கல. ஏ தயிர் தயிரா வாங்கிட்டு வருவேடி.
நான் தான் மயிறு மயிறு ஆச்சு காச்சு ஒரு நாள்.
நானா போன இப்படி வாடியே. பள்ளிக்கூடம் போனேன்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸ் சோறு போட்டு கொடுப்பேன்டா போட்ட பையன்.
ஆமா
அவங்க கேட்கறாவோ என்ன எப்படி வளர்த்துருப்பேன் நானு, எப்படி நான் கொண்டு இருப்பேன் நானு சொல்றேன்.
மா ஆனா ஒண்ணுமா, ஆனா ஒண்ணுமா,
கையெடு.
வா கையெடு வா. இல்ல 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 இரு இரு.
உன்னை பார்த்து இருக்கிறவங்க எல்லாம் கத்துவாங்க.
ஆனா ஒண்ணுமா, உங்க பொண்ணுகிட்ட எனக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு அடிச்சாலும் ஆனா சிரிச்சுக்கினே முன்னாடி அடிச்சாலும் அந்த சிரிப்பு மாறலம்மா உங்க பொண்ணு.
இருக்கிற தாய்மார்கள் எல்லாம் உன்னை பார்த்து கத்துவாங்க.
ஐயோ, இந்த ஊர்ல எதுனா யாருன்னா ஒரு பொம்பளைய எங்க வீட்டுக்கார பேரிட்டு கூப்பிடல, வாடா இல்ல போடா இல்ல அடிக்கல, யாரோ ஒருத்தர் கை தூக்க சொல்ல, கை தூக்க சொல்லு.
ஒரு அடி அடிக்கலன்னு சொல்லுங்க பாக்கலாம். பாசத்துல அடிச்சிருப்பீங்களே.
அவங்களுக்கெல்லாம் ஒரு அச்சம் என்பது இருக்கிறது. உன்ன மாதிரி கிடையாது.
அடிச்சுன்னு தெரியாதா? என் பொண்டாட்டி ஒருத்தன் அண்ணாடி காட்சிங்கிறா, அது ஒரு பாசம்.
ஒருத்தரும் கத்த கை தூக்கல, என்ன பார்த்து கத்துக்கிறாங்களா வேற?
ஆமா, நீ எல்லாத்தையும் விட்டவா, அவங்க அப்படி கிடையாது.
அடிக்கிறாங்க.
ஏய், ஓவரா பேசுறான், இவனை சிறையில போடு.
என்ன ஓவரா பேச போற?
ஓவரா பேசுறேன் 90 குத்தியா?
ஏய், அதான் சொல்லுவாங்களா, ஏறமான கட்டணம் எங்க வீட்டுக்காரன் இழுத்து போட்டு அடிச்சானா பக்கத்து வீட்டுக்காரன்.
மா சூப்பர் பழமொழி புதான் சொன்ன நீ. இரவாரம் கட்டு எங்க வீட்டுக்காரன் இசு போட்டாச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரன். அப்ப இரவாரம் கட்டுவ நீ, பக்கத்து வீட்டுக்காரன் நானு.
நானே வாய் போட்டு நான் கட்சி நடக்கிறேன், நானு இவருக்கு நான் போய் கொடுக்கறேன்னா அப்புறம் சிறையில போடுறேன் அவனை.
எங்க எந்த சரி
வேணா
கட்டிய கணவன்
8ஆம் நம்பர்ல போடு.
அந்த புதுசா கட்டி வச்சாங்களே ஏங்க இது பாருங்க.
ஏய் போடா, நீ இரு, வெளியே இருந்து மட்டும் என்ன பண்ண போற நீ?
அதே தான். ஏங்க சரி விடு.
என்ன பண்ண போறதுக்கு அப்புறம் என்ன செய்ய போற?
நீ நீ கை நீ ஆட்டா தம்னு கை தம்னு கையாட்டாத சும்மா.
என்னடா பண்ண போற நீ? என்ன பண்ண போற நீ?
இது பாருங்க, நீ இந்த நாட்டு மன்னர், அதனால உன்னை கைது பண்ணி நான் இசுமா கூடாது. நீயே போய் அங்க ரூமுக்கு இருப்பாரு, சாவி கொடுக்குறான், உள்ள பூட்டிக்கு நீயே இரு. சரிதா? எப்ப நான் வெளியே வர சொல்றேன்னா அப்ப தந்துட்டு வெளியே.
அவரே போட்டீங்கன்னா அவரே உள்ள இருந்தா எப்படிப்பா?
ஓ மன்னர்மா, நம்மளாம் இசுமா கூடாது.
மன்னரா இருக்கட்டும்.
நாளைக்கு பிரச்சனை வரும், நாளைக்கு பிரச்சனை வரும்.
மகாராணி நான் சொல்ற மாதிரி நீ செய், செய்டா.
செய்யறோம். ஐயோ அப்பா போவாதீங்கப்பா.
மகளே கலைவாணி.
ஐயோ என்னடா, அவனை இழுத்து போடா, அவனை இழுத்து, அவனை இழுத்துடா.
பேய் கலையத்தை விட்டு வேணாண்டி.
போற போயும் போயும் அவனை. என்னது பேயா? எங்க பேய்? எங்க பேய்? எங்க பேய்?
டேய்
ஏய்,
அவன் பேய் நானே பேய் சொல்றான்.
ஒரு என் தகாதி என்ன சொல்லிச்சிய? பேய்னா போ, ரோட்டுக்கா போ. யார் அவ சொன்னா?
அதுதான் அவன் சொல்றான். அவன் ரோட்டுக்கு சொல்றது அங்கதான் சொல்றான். அங்கதான் பார்க்கணும்.
ஐயோ, பிஞ்சிலே பைத்து போகுது முடியம்மா.
பிஞ்சிலே பழுத்தாலும் பதட்டம் இல்லை.
ஏய், உங்களை அந்த நம்பர் சிறையில போடு.
அப்படியா?
வாவே போய் சிறையில் இரு போ.
நானா?
ஆமா நீ தானே. அப்ப யார் போனா? நீ தான் போனா. இல்ல கல்யாணம் பண்ணிக்கிறா? பண்ண மாட்டியா?
சொல்லு சொல்லு.
அப்ப உள்ள போ, உள்ள போ.
சின்ன வருஷம் போறாங்க. போ போ, கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்.
போகலாம்.
என்ன அடி கல்யாணம். ஏய், இவளை சொல்லி தப்பு இல்ல, இவனை சொல்லி தப்பு இல்ல. நீங்க தான் விடிவு காலமே பிறந்துக்குது.
ஆமா விடிகாலமா இன்னைக்கு அப்ப வந்து இல்ல கேட்டேன்.
அதான் என்னத்துக்கு
எனக்கு கூட அது இல்லைம்மா, எனக்கு கூட சந்தோஷமா.
இவன் ஏன் கல்யாணம் வேணாம் வேணான்ற திருமலையே லவ் பண்ணுவா போல இருக்குது. போ.
அப்படியா?
விட்டா போடா அவனை. அப்படியா? என்ன திருமலை? ஏ திருமலை, பி திருமலை, பி திருமலை.
அவன் திருமலை திருமணி.
அதனால அந்த திருமலை எங்க இருக்கிறான்?
அவன் எங்க இருக்கிறான்னு எனக்கு தெரியும், நான் காட்டுறேன்.
காட்டு.
பெற்றெடுத்த தாயே நீ இருக்கிறது சொன்னார் என்னுடைய மாமா. எப்பமா வருவ? இந்த கண்ணு தெரியாத பிள்ளையை பார்க்க மாட்டாயா தாயே? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனது, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனது, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி.
காத்திருந்து காலங்கள் போகுதடி.
தாய் எங்க இருக்கிறார்கள்?
திருமலை.
அத்தையா அத்தை
பாருடா, என்னுடைய சவுண்ட் கேட்டு அத்தைதான் பேசுறாங்கன்னு தெரியுது பாரு அவனுக்கு.
வணக்கம் அத்தை.
ஏய்
ஆஹா, நல்ல வேலை கை எங்க வைக்கிறான் பாத்தியா? ஐயோ, எனக்கு கண்ணு தெரியாது இருக்கக்கூடாதா?
ஏப்பா
நான் கூட வச்சு வச்சு பார்த்துருப்பேன். நான் இல்லப்பா, இருக்கிறாங்க பார்த்தா. அப்படியே தடவினா போ.
நீ கையில வைக்காத, நான் பேசுறது மட்டும் கேட்டா போதும்.
ஆனா அவனுக்கு வசதியா போச்சு.
இல்ல அப்போ உனக்கு என்ன ஆச்சு?
குருடனை தேடி எப்பவுமே வரமாட்டீங்க, இப்ப வந்திருக்கிறீங்களா என்ன காரணம்?
ஏன்டா அப்படிலாம் பேசுறேன்?
இப்ப இது வரைக்கும் சாப்பாடு கூட மாமா தான் எடுத்துட்டு வருவாரு.
ஆமா ஆமா.
எல்லாம் ஒரு மேட்ரு தான்
மேட்ரு எனக்கு புரியலையே.
அது. இல்லப்பா, அது பேசுறது வராது.
மேட்ரு
இத திருமலை உனக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலை, ஒரு ஜாப் ஒண்ணு கேட்டு வந்துட்டு இருக்கேன்.
என்ன வேலையா?
ஆமா.
இந்த குருடனால என்ன வேலை செய்ய முடியாது?
ஐயா, கம்ப்யூட்டர் சென்டர்ல வேலை பார்க்குறேன்.
கம்ப்யூட்டர் சர்வீஸ்.
இல்ல இல்ல, கோவில்ல தான் வேலை.
புரியல. கோவில்?
ஆமா,
கோவில் எனக்கு என்ன வேலை?
கோயில் இல்லப்பா, படிக்கட்டில் தான் புள்ள.
பாட்டுக்கு
ஆமா ஆமா, மொத்த ஏழை எடுத்து வச்சுக்கிறாங்க அம்மா தான்.
இதுக்கு முன்ன யாருன்னா செய்யறாங்களா?
எல்லாம் சொந்தக்கார புள்ள அங்கதாங்கிறாங்க, படிக்கட்டில் தான்.
யார் சொந்தக்காரர்?
சமவாசில் எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தான். மூட்டை மூட்டையா வரும்.
நம்ம உங்க சொந்தக்காரங்களா?
எல்லா கோவிலும் எங்களுக்கெல்லாம் ஃபேமஸ்.
ஆமா, எண்றதுக்கு தான் ஜனம் வரும்.
என்ன
வசூல்.
அந்த மாதிரி கோவில் ஒரு முக்கியமான வேலை ஒரு வாங்கிட்டு வந்திருக்கிறேன், போயிட்டு செய்யணும்.
ஆமா, எல்லா கோவிலும் சொன்னீங்க, நீங்க எந்த கோயில்ல போறீங்க?
எங்க அப்பா வந்து திருப்பதி வச்சுக்கிறாரு,
ஆமா, திருப்பதி வச்சுங்கிறாரு.
எங்க அம்மா வந்து திருத்தணி வச்சுங்கிறாரு.
எல்லா கோயிலுங்கிறாங்க.
அப்ப எங்க அத்தை கூத்தாண்டவர் கோயிலுக்கு போவாங்க.
அது பக்கத்துல தான்.
ஆமா ஆமா, எப்படா ஒரு
அப்படியே மலையனூர் அப்படி இப்படி அப்படியே விடு.
அதான் அங்க போய் போய் பழக்கம் அவங்க மலையனூர் போவாங்க.
மொத்த கோயில் அவங்க தான்.
சரி,
மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காஞ்சிபுரத்துல விசாலாட்சி, எல்லாம் கடக்குறாங்க.
அங்க எங்க அக்கா இருக்காங்க மதுரையில.
காஞ்சிபுரத்துல விசாலாச்சா?
அதெல்லாம் அப்படிதான் கிடக்குறாங்க உடுப்பா.
அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அதனால உனக்கு ஆரணியில அரியாத்தம்மன் கோயில் இருக்கு பாத்தியா, அந்த கோயில் உனக்கு கூட்டு
ஆமா, அதெல்லாம் சக்தி வாய்ந்த கோயில் சொல்லியிருக்காங்க.
அங்க இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி இருக்குதா இந்த வாழையை சொல்ல பெருசா சாமி ஒண்ணுக்குதாங்க உள்ள.
ஆமா ஆமா, பின்னாடி பின்னாடி இருக்குதுடா சாமி ஒண்ணு. ஐயோ, என்ன ஒரு உதாரணம் சொல்றேன்.
இல்ல சொல்றேன், இந்த ஏஜென்ட் கடை அங்க தானே இருக்குதா?
அதனால இந்த யாஜன் கடை
நாடகம் அமைச்சுறாங்களாங்க.
ஆமா ஆமா.
நாடகம் நடத்துறாங்களா? இப்ப நீ என்ன நடத்துங்கிற?
யாரு யாரு? ஓ, மகாராணி, நான் வேலைக்காரமா?
ஓ
அரண்மனைமா? எந்த அரண்மனை போலாமா?
ஆமா, ஒரு நாடகம் ஒண்ணு புக் பண்ணிட்டு பையன்.
இங்கத்தான் அரண்மனை மகாராணி வெளியே போனா பிச்சுக்க.
யாருடா?
நான் தான்.
அதனால அங்க கோவில்ல வேலை போய் பிச்சை எடுக்கிற வேலை தான்.
பிச்சையா?
ஆமா, நீதான்.
நானா?
வச்சுட்டான், காலை வச்சுட்டான், வச்சுட்டான். ஐயோ எங்க அம்மா காலை வச்சுட்டான், ஐயோ வச்சுட்டான், ஐயோ எங்க அம்மா காலை வச்சுட்டான்.
ஏய் ஏய், என்ன பண்ண போற நீ இப்போ?
கால் தூக்கி
ஒண்ணும் வேணாம், காலை தூக்கி பார்க்கணும் போ. வாப்பா வா, நான் தச்சு சென்று டப்பு டப்புன்னு அடிச்சு விட்டுருவாங்க. பா வாடி செல்லம், அந்த இடத்துல வேலை போய் செய்.
மருந்து அடிப்பாங்க.
போறியா?
அச்சா, சின்ன சிறு வயது முதற்கே பெற்றெடுத்த தாயார் தந்தையார் என்று தெரியாது.
என்ன?
நீங்க தான் என்ன எடுத்து வளர்க்குறீங்க.
சரி,
உன்னை தாயாக தானே நினைக்கிறேன் நான்.
ஆமா,
எதற்காக இப்படி பிச்சை எடுக்க சொல்றீங்க? இது வேணாம்.
என்னத்துக்கு ஓய் மறு ஓப்பனாவே சொல்றேன்.
என்ன
அந்த ஓப்பன் இல்லடா. ஐயோ,
இல்ல அது நான்
வெளிப்படையாவே சொல்றேன்.
சொல்லுங்க.
விக்ரமனுக்கு கல்யாணம் பண்ண போறேன்.
விக்ரம கல்யாணத்துக்கு நான் இங்க இருக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்?
விக்ரமனுக்கும் கலைவாணிக்கும் கல்யாணம். நீ இங்க இருந்தா கல்யாணமே நடக்காது. ஏப்பா?
கலைவாணி யாரு?
யாரு?
சின்னஞ்சிறிய பெண்ணு, உலக அனுபவமே என்னன்னு தெரியல அவளுக்கு.
சரி, அவளுக்கா?
ஆமா, விக்ரம யாரு?
யாரு?
அவனை கையை இப்படி நேரம் கொஞ்ச நேரம் நிறுத்த சொல்லுங்களேன்.
செவுரு கட்டி வச்சு நிக்க வைப்பேன்.
வேணாம் அத்தை, குடிக்கிறேன்னு ஆடும்.
அதுக்குதான் செவரு காட்டுறது.
எல்லாம் குடிகாரன்னு சொல்லாத என் தம்பி இன்னொரு முறை.
அவன் ஒரு குடிகார அத்தை, வேணாம் அத்தை.
இப்ப நான் என்ன சொல்றேன், முடிவா ஒரே வார்த்தை, அது ரொம்பலாம் பேச விருப்பப்படலை நான்.
ஏடை போட்டா இல்லை எவ்வளோ வரும்?
அதனால இந்த அரண்மனையை விட்டு வெளியே போயிடு நீ.
நான் போக மாட்டேன் அத்தை.
ஏன்?
மாமா சொல்லட்டும். மாமா எங்க மாமா
ஏய்
அவரு இந்த பேச்சுவார்த்தை நடந்துங்குது நம்ம நாட்டுக்கு அடுத்த நாட்டுக்கும்.
பேச்சுவார்த்தை அங்கே போயிருக்கிறாரு.
இல்லை இங்கே தான் பேச்சுவார்த்தை நடந்துங்குது.
போடா குட்டிய, ஏண்டி செல்லம் கொடம்பாக்கம்
இல்ல அத்தை, என்னால போக முடியாது அத்தை. நான் போக மாட்டேன்.
ஆடா
ஏரியா ஓட்டு கேட்டு வாரியா
போட்டு போட்டு
அடாடே அடாடே, யாருக்கு மோதி முட்டை கேட்டு பாருடா. படவா படவா, நான் சூப்பர் ஸ்டார் ஜோடிடா கூடாடுடா. ஆத்தாடே ஆத்தா இது கமலாப்பு சிவகாசியாலே கொண்டு மத்தாப்பு.
உங்களுக்கு மனசாட்சி கேட்கிறேன்.
உனக்கு மனசாட்சி இல்லையா?
இந்த கண்ணில் அதை இப்படி போட்டு அடிக்கிறீங்களே, இது தாங்குமா?
என் தம்பியை குடிகாரன் சொல்றிய தகுமா?
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி
நீதி தேவனின் அரசாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, வராது அவன் சாட்சி.
அரங்கத்தில் வராது கடவுள் ஏன்
கல்லானால் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
சதிசெயல் செய்பவன் புத்திசாலி, இதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதிசெயல் செய்பவன் புத்திசாலி, இதை சகித்துக் கொண்டிருந்தவன்
குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன்,
உண்மையை சொல்பவன் சதி.
சதிகாரன். உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானால் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன்
சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏதும் கல்லானால் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
அப்பா அத்தை அத்தை நான் வச்சுக்கிறேன். அத்தை அத்தை நான் வச்சுக்கிறேன். அத்தை அத்தேந்திரா ஏந்திர மேலே மேலே ஏந்திரு, ஏந்திர மேலே ஏந்திரு, ஏந்திரு ஏந்திர மேலே ஏந்திரா. உங்கூட பேசுறதுக்கானா வாய் கூசுதுடா. போன போதே போயிருக்கணும். இப்படி அடிபட்டு போடா பிச்சையாடுற பிச்சைக்காரனாய அனாத பையா, அப்பன் பேர் தெரியாத பையா, அம்மா பேர் தெரியாத பையா, ஆடா என் கோட்டா பின்னாடி.
போனா எங்க போறது எனக்கு யாரு தெரியும்?
கத கதன்னு இருக்குமே.
ஐயோ உங்கள்கிட்ட பேசணும் எனக்கு வாய் கூசுது பாரு.
ஐயோ வாய் கூசுதா? ஏமா புளிமாய் சப்பிட்டியா? இல்லைன்னா எலுமிச்சி எதனா நக்கிட்டியா?
உம்மால நான் பச்சை பொண்ணு.
ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா? பச்சை தான் பொறுக்கியா? சரி விடு விடு.
ஏய் போட.
இரு வெயிட்டு கொஞ்சம் நாட்டு. அதனால டேட்டாவா?
ஏன்?